பாரதிய ஜனதா கட்சியில் பதவி சுகம் என்பது எப்போதுமே கிடையாது. ஒரு பணி கொடுத்தாங்கன்னா அது வந்து பொறுப்புன்னு அர்த்தம். அந்த பொறுப்பை முடித்து அடுத்த ஆண்டின் முதல் ஆண்டில் காலடி அடித்து வைக்கும் பொழுது என் அன்பு தம்பி அஜித் குமார் மற்றும் ஹரிஸ் இருவரும் இளைஞர்களை கொஞ்சம் இணைக்கணும்னே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த நாள் நல்ல நாளையில். ஸோ அதனால் அதுக்கு செவி சாய்த்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஹரிஸ் மற்றும் அஜித் அவர்களுக்கும் மற்றும் அதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துறை வழங்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னோட பயணிக்கும் மாவட்ட மையக்குழு என்று கூறப்படுகிற மாவட்ட பொதுச் செயலாளர், முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் தேவேந்திர பாலாஜி மற்றும் யார் யார் வாழ்த்துறை கூறினீங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறதால ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். பாரதிய ஜனதா கட்சியை நான் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு சின்ன வரலாறை சொல்லணும். இது ஒரு தற்பெருமையோ தற்புணர்ச்சியோ கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை நான் தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் மாற்றுக் கட்சியில் இருந்த அண்ணன் தேவேந்திர பாலாஜி அண்ணன் அவர்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். முகநூலில் களமாடுறதுக்கு, களத்தில் கூட எல்லா ஊர்லேயும் பாரதிய ஜனதா கட்சி இருந்தாங்க. முகநூலில் களமாடுறதுக்கு, வலைதளத்தில் களமாடுறதுக்கு மிக குறைந்த எண்ணிக்கையில் பாரதிய ஜனதாவில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கூட இருந்தாங்களா என்னங்கிறது சந்தேகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தாந்தத்துக்கும் நம்ம அரசியல் அமைப்புக்கும் கடும் நெருக்கடியான ஒரு காலகட்டம் அது. அந்த காலச்சூழலில் தான் பின்னர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆனிச்சு. அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பலை நமக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தாக்கு பிடிச்சி கட்சிக்குள்ளார நின்ன அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் சித்தாந்தம் மட்டும்தான். எந்த ஒரு தனிப்பட்ட தலைவர்களையோ எந்த ஒரு வேற விஷயத்துக்கு வந்துட்டு ஆசைப்பட்டு வந்திருந்தாலோ நின்றுக்க முடியாது. ஸோ ஐடியாலஜியை ஏற்றுக்கிட்டோம். இந்த ஐடியாலஜி உண்மையான ஐடியாலஜி, பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தம் உண்மையான சித்தாந்தம். நிச்சயமாக இந்த சித்தாந்தம் வந்து வெற்றி பெறும். ஏன்னா நம்ம ஆன்மீக கட்சி, ஆன்மீகத்துக்கு என்றைக்குமே அழிவே கிடையாது. அந்த ஒற்றை குறிக்கோளோட வந்து நம்ம களமாண்டோம். அதன் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி முன்னாள் மாவட்ட தலைவர் இருந்த செல்வராஜ் அவர்கள் வந்து அவங்கள பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். அசட்டு துணிச்சல்காரன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே விளையாடுறதுன்னு ஒரு வகை இருக்கு, அதை ஏறி அடிக்கிறதுன்னு ஒரு வகை இருக்கு. நண்பர் ரெண்டாவது வகை. ஒரு சிஸ்டத்தை கட்சி சொல்லி கொடுத்ததுன்னா ரிசல்ட்டை மட்டும் என்கிட்ட கேளுங்க, ஃபார்முலாவை நீங்கள் சொல்லாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் பாரு. அந்த மாதிரி கட்சை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். அதில் எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது.
அதன் பிறகு நம்ம மாவட்ட தலைவர் ஆனதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் வந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு. என்னோட பயணிக்கிற மாவட்ட பொதுச் செயலாளர்கள் மிகப்பெரிய அளவில் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அந்த ஒத்துழைப்பு வந்து வேணும். மாவட்ட துணைத் தலைவர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட பேரன்பாடி, ஒன்றிய தலைவர்களை பற்றி சொல்லணும்னா வந்துட்டு உண்மையாலுமே ஒன்றிய தலைவர்கள் வந்து நம்ம கட்சியில் வந்து பாவம் தான். அடுத்தடுத்தடுத்து நிகழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தினம் எலெக்ஷன் வேலை செய்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஸோ அதனால் தினம் நம்ம கட்சி தலைமை வந்து வேலை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தினம் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா 2026 எலெக்ஷன் வந்து திமுகவுக்கு முடிவுரை கட்ட வேண்டிய எலெக்ஷன். நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி அந்த தீய சக்தி திராவிட கட்சியை, தீய சக்தி திமுகவை, நாசக்கார திமுகவை, நயவஞ்சக திமுகவை, அந்த தில்லாலங்கடி திமுகவை, திருட்டு ரயில் திமுகவை வந்து திக்குமுக்கு ஆட வைக்கிறதுக்காக தான் அமித்ஷா வந்து இன்னைக்கு இப்படி ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காரு. இந்த கூட்டணி அமைஞ்சதுல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இளவரசர்களுக்கு தூக்கம் இல்லை. ஸ்டாலின்ல இருந்து, ஸ்டாலின் பையன் உதயநிதியிலிருந்து, உதயநிதி பையன் என்பதிலிருந்து. ஸோ அவங்க வந்து இப்போ வந்து இந்த கூட்டணிக்குள்ளார வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக தினம் ஒரு வாடகை வாயை வச்சு கட்டமைச்சிட்டு இருக்காங்க, நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா, எடப்பாடி வந்து பிரதமர் வந்து எடப்பாடி கிட்ட பேசிட்டு இருக்கும் போது பின்னாடி இருந்த டிடி வேணனோட முகம் வந்து மாறிடுச்சு. உடனே இவர் வந்து இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருந்தார். ஏ எதடா சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்க கூட்டணியில தினம் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும். விசிகாவில் அண்ணன் திருமாவளவனை தவிர மற்ற அனைத்து நிர்வாகிகளும் உங்களை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஊடகங்கள் வந்து அதை பத்தி விவாதம் பண்றது கிடையாது. உளவியல் ரீதியா மன ரீதியா நம்மளை வந்து ஜெல்லாகாத கூட்டணின்னு உருவாக்க பார்க்கறாங்க, கட்டமைக்க பார்க்கறாங்க. இந்த இளைஞர்கள் வந்து எதுக்காக இன்னைக்கு இளைஞர்கள் இணைப்பு விழா வந்து இவ்வளோ இளைஞர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தான் போய் இதை விதைக்கணும். பாரதிய ஜனதா கட்சியோட தேவை என்ன, பாரதிய ஜனதா கட்சி ஏன் நாட்டுக்கு அவசியம், பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர்களோட பின்புலம் என்ன, அதெல்லாம் நீங்க தேடி படிக்கணும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மாதிரி உலகத்துல இன்னைக்கு ஒரு தலைவர் கிடையாது. உலகத்தின் ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கரும வீரர் காமராஜருக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மக்கள் மக்கள்னு 24 மணி மக்களை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை உலகம் ஃபுல்லா ஒத்துக்கிட்டான். இந்த திராவிட கழிச்சடைகள், அறிவாலய அல்லக்கைகள், அறிவாலய கழிப்பறையோட தொடப்பங்கள், இதுங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மேலே அவதூறு பரப்புறது, பிரதமர் மேலே வந்துட்டு பொய் பிரச்சாரம் பண்றது, இந்த மாதிரி பொய்யை கட்டமைச்சிட்டு இருக்காங்க டெய்லி. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஆளாகக்கூடாது. நீங்கள் வந்து இந்த நண்பர் சொல்கிற மாதிரி இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு 50 நாள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு 50-60 நாள் தான் இருக்கும். இந்த 50 நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் போயும் திமுகவோட மோசமான செயல்பாடுகளை, திமுகவோட திராணியற்ற செயல்பாடுகளை, திமுகவோட சட்டம் ஒழுங்கு சந்திச்சு இருக்கிற செயல்பாடுகளை, திமுகவோட நயவஞ்சக செயல்பாடுகளை, திமுகவோட இந்து மத எதிர்ப்பு செயல்பாடுகளை நீங்க ஒவ்வொரு வீட்லையும் கொண்டு போய் சேர்க்கணும். திமுக நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது அரசு பலத்தையும் அதிகார பலத்தையும் பண பலத்தையும் வச்சு நிச்சயமா ஜெயிச்சிடலாம், ஆட்சிக்கு வந்ததாலும் மனப்பால் குடிச்சிட்டு இருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி வந்துட்டு போனது 3 நாளா வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் இருக்க பல பேரும் தூங்கல. என்னடா இவ்வளவு கூட்டம், நம்ம எதிர்பார்த்த கூட்டத்தை விட டபுள் மகா வந்திருக்கு. கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் வந்து ரோடு ஃபுல்லா ஒரே டிராபிக். அதை மடமாத்துறதுக்கு, திசை திருப்புறதுக்கு நேத்துல இருந்து முந்தா நேரத்துல இருந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிவி சேனல்லையும் பார்த்தீங்கன்னா விவாதத்தை வேற வேற கண்டென்ட்டை கொடுத்து அதை மக்கள்கிட்ட இருந்து மறக்கடிக்கணும் அப்படின்னு. ஆனால் நீங்க மறக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் லாக்அப் டெத்தில் ஆரம்பிச்சு நேத்து நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் வெடிகுண்டுனா என்னன்னு தெரியுமா? இன்ன வரைக்கும் வெடிகுண்டுனா இன்ன வரைக்கும் பெரம்பலூர் மாவட்டத்தில் என்னன்னு தெரியுமா? நேற்று நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள் இருக்கும் பொழுது, காவல்துறையை கூட வந்திருக்கும் போது வெடிகுண்டு வீசி கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. இதை நீங்க கண்கூடா பார்த்துருப்பீங்க சேனல்களில். ஸோ எங்கேயோ நடந்துகிட்டு இருந்துச்சு, எங்கேயோ நடந்துகிட்டு இருந்துச்சு, நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கேயோ வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்னும் அடுத்த 5 ஆண்டு திமுக ஆட்சி செஞ்சதுன்னா நம்ம ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு உயிரை இழக்கிற மாதிரி இருக்கும், உடமை இழக்கிற மாதிரி இருக்கும், மானத்தை இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வந்து வேண்டி விரும்பி உங்கள்கிட்ட நான் கோரிக்கை, இந்த 2வது ஆண்டு துவக்க நாளில் வந்து நான் உங்கள்கிட்ட கோரிக்கையை வச்சுக்கிறது என்னன்னா, களமாடணும். அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற மரியாதை. உங்களுக்காக வந்து 24 மணி நேரம் பணி செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை வந்துட்டு நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். சில விஷயங்கள்ல வந்து நேருக்கு நேராக பேசிடுவேன். இப்படி தான் இருக்க முடியும், இப்படி தான் செய்ய முடியும்னு சொல்லுவேன். அது ஒரு சில வருத்தத்தை கொடுக்கலாம். நான் வந்துட்டு ஃபேக் கமிட்மெண்ட் கொடுக்க நான் விரும்பல. ஒரு சில விஷயம் இப்படி தான் பண்ணணும்னு கட்சி சொல்லியிருந்தா, சிஸ்டம் சொல்லியிருந்தா இப்படி தான் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த சிஸ்டத்துக்குள்ள இருந்து தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வர அடுத்த நாட்கள் எல்லாமே அரசியல் நாட்கள் தான். கட்சி என்ன கொடுத்துச்சுன்னு கேட்காதீங்க. கட்சி வந்து மற்ற கட்சிக்காரன் காசு கொடுக்குறான், மற்ற கட்சிக்காரன் அதை பண்ணுறான், மற்ற கட்சிக்காரன் அதை பண்ணுறான். நிறைய பேர் வந்து கிராமத்தில் சில பேர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு கிளைக்கு வந்து 50,000 வந்துருச்சான், 1 லட்சம் வந்துருச்சான் திமுக. யார் வீட்டு காசு எல்லாம், யார் அப்பா வீட்டு காசு? இது நம்ம கேட்கல, உதயநிதி கேட்டார்ல, அதே தான் நம்மளும் கேட்குறோம். இதெல்லாம் யார் அப்பா வீட்டு காசு? திருவாரூர் திருக்கோவிலிருந்து வந்த காசா? எல்லாம் நம்ம காசு, நம்மகிட்ட கொள்ளடிச்ச காசு. சுதந்திரம் அடைந்து இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலில் மொத்த கடனை தமிழ்நாட்டுக்கு 4.5 லட்சம் கோடி தான். ஆனா இந்த 4.75 வருஷம் 5 வருஷத்துல 9.5 லட்சம் கோடியா இருக்கு. எங்க 5 லட்சம் கோடி? என்ன பண்ண 5 லட்சம் கோடியை? நம்ம ஒவ்வொருத்தரும் Facebookல இருந்து, வாட்ஸ்அப்ல இருந்து, இன்ஸ்டாவில இருந்து, எக்ஸ் வலைத்தளத்துல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கேட்கக்கூடிய கேள்வி, 5 லட்சம் கோடி என்னாச்சு? ஸ்டாலின் என்னாச்சு? 5 லட்சம் கோடி என்னாச்சு? இதை தான் நம்ம அடுத்து கட்டமைச்சு கொண்டு போகணும். ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க எந்த பதிவு போட்டாலும் கீழே போடுங்க, ஹேஷ்டாக் போடுங்க, ஸ்டாலின் என்னாச்சு, 5 லட்சம் கோடி என்னாச்சு. இதை மறைக்கிறதுக்கு பல வேலைகளை பார்க்குது திமுக.
தமிழகத்தையே வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு 3 வருடம் புரட்டி போட்ட திமுகவின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டின திமுகவோட அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொட நடுங்கின, இன்னும் சொல்ல போனால் பேண்ட்டு நனைஞ்ச, இப்படி நினைய வச்ச உன்னதமான தலைவர் அண்ணன் Annamalai அவர்களோட ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாம அமைச்சர்களாம் விழிப்புதுங்கி நின்றது உங்களுக்கு தெரியும். அண்ணன் திரும்ப களத்துல முழு மூச்சா இறங்கிட்டார் பார்த்தீங்களா? இன்னும் 50 நாள் 60 நாள் அவர் கேட்குற கேள்விக்கு இந்த திமுகவில் ஒருத்த நாளும் பதில் சொல்ல முடியாது. ஒரு பக்கம் அண்ணா அரசியல் பண்ண போறாரு, ஒரு பக்கம் நம்ம தென்றல், நெல்லை தென்றல் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அமைப்பு ரீதியான, அடிப்படை ரீதியான, கட்டமைப்பு ரீதியான பணிகளை பண்ண போறாரு. இரு தலைவர்கள் சேர்ந்து ஆட போற ஆட்டம் திமுகவோட ஆட்ட காலி ஆகணும், டப்பா டான்ஸ் ஆடணும். அதுக்காக நம்மளாம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை மறந்து மன்னிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இந்த ஒரு 50 நாட்களும் வலுவாக நீங்கள்லாம் களப்பணி செய்யணும். வரும் சட்டமன்ற தேர்தலில் பெரம்பலூரில் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. குன்னத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த கட்சி நின்னாலும் தேசிய ஜனநாயக கூட்டம் அது நம்ம கட்சி. எந்த வேட்பாளர் நின்னாலும் அது நம்ம வேட்பாளர். களமாடுவோம், வெற்றி பெறுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரே ஒரு உத்தரவாதத்தை மட்டும் தரேன், அடுத்து நடக்க போகிறதே உள்ளாட்சி தேர்தல், அதுவும் கிராமப்புற உள்ளாட்சி. அந்த கிராமப்புற உள்ளாட்சியில் பெரம்பலூரில் பெரிய கட்சியான அனைத்து இந்திய அதிமுக கட்சி இருக்கு. தேசிய கட்சியான அனைத்து கிராமத்திலையும் கிளை வச்சிருக்க பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. வடபகுதியிலையும் செந்திர பகுதியிலையும் ஸ்ட்ராங்கா இருக்கா பாமக இருக்கு. பெரம்பலூர்ல ஸ்ட்ராங்கா இருக்கா ஐஜேகே இருக்கு. நினைச்சு பாருங்க, வாங்கின சீட்டு பூரா நம்ம வெற்றி பெற முடியும். உள்ளாட்சியில நம்ம எத்தனை சீட்டு கவுன்சிலர் சீட்டு வாங்கினோமோ அத்தனையும் நம்ம கவுன்சிலர். அது சீட்டா நீங்க நினைக்க வேண்டியதில்லை. இந்த ஆட்சியை மட்டும் சட்டமன்றத்தில் மட்டும் நம்ம வந்து வேலை பார்த்து சட்டமன்ற எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம வாங்க போற கவுன்சில் சீட்டு ஒவ்வொன்றும் கவுன்சிலர் 100% வெற்றியை நம்ம தேடி தருவோம். அதுக்கான பணியை நீங்க இப்பல இருந்தே ஆரம்பிக்கணும். இப்பயே நீங்க வந்து முன்னாடி இருந்து வேலை செஞ்சீங்கன்னா உன்னை ஒரு கவுன்சிலராக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். சட்டமன்றம் முடிஞ்சவொடனே 3 மாசத்துல வந்துட்டு உள்ளாட்சி தேர்தல் வர இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதி ஆகிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால உங்கள்கிட்ட மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது எல்லாமே இளைஞர்கள்ட்ட களமாடுவோம். நிச்சயம் தீய சக்தி திமுகவை வெற்றி தோல்வி அடைய வைப்போம். தயவு செஞ்சு இந்த விசிலடிஞ்சா குஞ்சு பின்னாடிலாம் வந்து நம்ம நண்பர்கள்லாம் யாராவது போனால் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. உலகத்திலேயே தமிழ் அறிவாளி, உலகத்திலேயே தமிழன் வந்து படிப்பாளி, உலகத்துக்கே நாகரிகத்தை சொல்லி கொடுத்தவன் தமிழன், உலகத்துக்கே அரசியலமைப்பை சொல்லி கொடுத்தவன் தமிழன், உலகத்தின் முதல் மொழி தமிழ் மொழி. இப்ப கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அப்பேற்பட்ட நம்ம, அப்பேற்பட்ட ஒரு பெருமைக்கு சொந்தக்காரன் நம்ம கூத்தாடி பின்னாடி போலாமா? நம்ம நண்பர்களுக்கு நம்ம தம்பிகளுக்கு சொல்றது இல்லையா? நடிகரை வந்து திரையில வந்து நிச்சயமா வந்து ரசிப்போம், கை தட்டுவோம், விசிலடிப்போம், படம் பார்ப்போம்.
ஆனால் நம்ம நாட்டை ஆள்வதுக்கு நடிகர் நடிப்பு மட்டுமே தகுதின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதே நண்பா அண்ணன் விஜய் அவர்கள், ஜோசப் அண்ணன் விஜய் அவர்கள் தனது கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து மக்களுக்காக ஒரு பிரச்சனைக்கு நின்றுப்பார்னு சொல்ல முடியுமா? 41 பேர் செத்ததுக்காக அந்த வீட்டுக்காரங்க போயிட்டு அவர்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு வரணும், செத்த வீட்டுக்கு போக மாட்டார். அப்பேற்பட்ட ஹைடெக் பாலிடிக்ஸ் சார் அவர். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் வந்துச்சுல்ல, அவர் ஒர்க் ஃப்ரம் பாலிடிக்ஸ், அவர் வீட்டில் தான் பாலிடிக்ஸ் பண்ணுவார். ஸோ இப்பயே அவர் அணுக முடியலங்கும் போது நாளைக்கு வந்து அவர் வந்துட்டு ஆட்சிக்கு வரப்போகிறது வந்து வாய்ப்பே கிடையாது. அடிக்கடி நம்ம கூட்டணியில் இணைஞ்சிருக்க அண்ணன் டிடிவி கூட ஒரு பழமொழி சொல்லுவார், அத்தைக்கு மீசம் முளைக்கிட்டோம் அப்புறம் சித்தப்பாவை கூப்பிட்றதா என்னன்னு யோசிப்போம்னு. இந்த மாதிரி அவர் ஆட்சிக்கு வரப்போகிறது கிடையாது. எதுக்காக நம்ம அதை சொல்கிறோம்னா, நம்ம வாக்கு சிதறி திரும்ப இந்த தீய சக்தி திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா நம்மளோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, நம்மளோட பெண்களோட பாதுகாப்பை யோசிச்சு பாருங்க, நம்ம உடைமைகளோட பாதுகாப்பை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நாகர்கோவிலில் ஒரு கவுன்சிலரு ஒரு நகைக்கடையில் திருடி, பெண் கவுன்சிலர், திமுகவோட பெண் கவுன்சிலர் நகைக்கடையில் திரும்பி சிசிடிவி கேமராவில் வந்து வீடியோ வந்திருக்கு. ஸோ திருட்டுனாவே திமுக. அதனால அது திமுகவோட தீய சக்தியை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் பேசுங்க, நாகரிகமாக பேசுங்க. திமுகவோட தீய சக்தி, தீய வேலைகளை, நாசக்கார வேலைகளை டெய்லி Facebookல வலைத்தளத்தில் வந்துருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதிகமாக காட்ட மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் இதை எடுத்து பேசணும். நீங்கள் பேசி வெற்றியை வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற 2 தொகுதிக்கும் வாங்கி தரணும்னு உளமாற கேட்டுக்கிட்டு வாழ்த்து தெரிவித்த அத்தனை உள்ளங்களுக்கு நல்ல நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, முதலாவதாக கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அந்த இளைஞர்கள், புதுசாக வந்த இளைஞர்கள் மட்டும் வந்ததுன்னா அப்படியே எல்லாத்துக்கும் துண்டுங்கப்பா. எல்லாருமே போயிடும்.